அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு பார்க்க போற திருக்கோவில் கருவை காத்தருளும் திருக்கருக்காவூர் கற்பகரட்சாம்பிகை திருக்கோவில். திருமணம் கூடி வர, குழந்தை பாக்கியம் உண்டாக, சுகப்பிரசவம் ஏற்பட இத்தலத்து இறைவியை பிரார்த்தனை செய்து அருள் பெறலாம். அறம், பொருள், இன்பம், வீடு என்னும் நான்கையும் இப்பூ உலகில் மக்கள் பெற்று உய்யும் வண்ணம் பரம கருணாநிதியாகிய சிவபெருமான் திருவருளே திருமேனியாகக் கொண்டு எழுந்தருளியிருக்கும் தலங்கள் பல. இவற்றில் மூர்த்தி, தலம், தீர்த்தம் ஆகிய மூன்று சிறப்புகளுடன் மூவர் தேவாரத்தையும் பெற்று மக்கள் பலரும் நாளும் வந்து தம் காரிய சித்தியை அடையும் தலமாக விளங்கும் திருக்கருக்காவூர் திருக்கோவில். இத்தலம் நம் நாட்டின் சிறப்பில் முதலிடம் பெற்று விளங்கும் இருநூத்தி இருபத்தி நாலு தேவாரத் தலங்களில் ஒன்று. சோழ நாட்டில் தஞ்சாவூர் மாவட்டத்தில் பாபநாசத்துக்கு தெற்கே ஆறு கிலோமீட்டர் தொலைவிலும், கும்பகோணத்துக்கு தென்மேற்கில் இருபது கிலோமீட்டர் தொலைவிலும், சாலியமங்கலத்துக்கு வடக்கில் பத்து கிலோமீட்டர் தொலைவிலும், தஞ்சாவூருக்கு வடக்கில் இருபது கிலோமீட்டர் தொலைவிலும், வெட்டாற்றின் தென்கரையிலும் இக்கோவில் அமைந்துள்ளது. தமிழில் முன்னூத்தி முப்பத்தெட்டு பாடல்களில் அம்பலவான பண்டாரத்தால் பாடப்பட்டிருந்த தலப்புராணம் இருந்ததாக கூறப்படுகிறது. அதன் வழி நின்று இக்கோவிலில் எழுதப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டில் பதிப்பிக்கப்பெற்ற தல வரலாற்றில் காணப்படும் சிறப்புகள் சில இங்கு குறிப்பிடப்பட்டு உள்ளன. படைப்பு கடவுளாகிய பிரம்மன் தன் தொழிலின் காரணமாய் ஆணவம் கொள்ள அதனால் அத்தொழில் கைகூடாமல் போயிற்று. பிரம்மன் இங்கு வந்து தென்மேற்கு மூலையில் தன் பெயரால் ஒரு தீர்த்தத்தை நிறுவி நீராடி முல்லைவனநாத பெருமானை பூஜிக்க மீண்டும் படைப்பு தொழில் கைவரப் பெற்றான். சுவக்கர்ணாகரன் என்ற வசியன் தான் செய்த தீவினையின் காரணமாக பேயுரு அடைந்து கார்க்கியர் என்ற முனிவரிடம் புகழ் அடைந்தான். அவரும் இக்கருக்காவூருக்கு ஒரு திருவாதிரை நன்னாளில் அழைத்து வந்து பிரம்ம தீர்த்தத்தில் நீராட செய்யவே அவனது பேயுரு நீங்கி பெருமானை வழிபட்டான். முனிவரும் முல்லை கொடியின் கீழ் இருந்த பெருமானுக்கு கோயில் ஒன்றை அமைத்தார்.
ஒரு சமயம் தன்பால் புகலிடம் நலம் பெற்ற முனிவர்களின் சூழ்ச்சியால் கௌதமர் பசுக்கொலை பாவத்துக்கு ஆளானார். அப்போது போதாயனர் என்ற முனிவரின் உரைப்படி கௌதமர் இக்கருக்காவூருக்கு வந்து புனித நீரில் நீராடி ஒரு சிவலிங்கத்தை வைத்து பூஜித்தார். அப்பசுக்கொலை பழியும் நீங்கியது. இவரால் அப்போது பூஜிக்க பெற்ற லிங்கம் கௌதமேஸ்வரர் என்ற பெயருடன் அம்பிகையின் சந்நிதியின் எதிரில் ஒரு தனி கோயில் இருக்கிறது. குசத்துவசன் ஒருமுறை சத்திய முனிவரின் சொல்லுக்கு மாறாக அவர் இருந்த வனத்தில் வேட்டையாடி அவரது சாபத்தால் கொடும் புலியுருவை பெற்றான். பின்னர் அம்முனிவரை அவன் வணங்கி வேண்டி அவர் கூறியபடி இத்தலத்தின் சத்தியகூப தீர்த்த விசேஷத்தால் மீண்டும் தன் சுய உருவை பெற்றான். இக்கோயிலை முப்போதும் திருமேனி தீண்டும் சிவாச்சாரியர்களுக்கு இல்லங்கள் அமைத்து கொடுத்தான். வைகாசி பெருவிழாவையும் தொடங்கி வைத்தான். சங்கு கர்ணன் ஓர் அந்தண குமாரன். தன் வித்யா குருவின் விருப்பப்படி அவரது குமாரியை திருமணம் செய்து கொள்ள மறுத்தான். அதனால் அவரது சாபத்துக்கு ஆளாகி பேயுரு பெற்றான். பின்னர் தன் நல்வினை பயனால் இக்கருக்காவூர் எல்லையை அடைந்ததும் பேயுரு நீங்க பெற்றான். அன்று மார்கழி திருவாதிரை நாள். பிரம்ம தீர்த்தத்தில் நீராடி பெருமான் திருமுன் சிவபூஜை செய்து நற்பேறு பெற்றான். நித்ருவர் என்ற முனிவர் வேதிகை என்ற தன் மனைவியுடன் இத்தலத்தில் வசித்து வந்தார். ஒரு முறை இவரது மனைவி கருவுற்று இருந்தபோது அவளை தனியே தன் ஆசிரமத்தில் விட்டுவிட்டு வருணன்பால் சென்றார். அப்போது ஊர்த்துவபாதர் என்ற முனிவர் இவரது ஆசிரமத்தை நாடி வந்து தம் பசிக்கு உணவு கேட்டார். இவரது குரலை கேட்டும் அச்சமயம் கருவுற்றிருந்த வேதிகை தளர்ச்சி மிகுதியால் எழுந்து வந்து அன்னமிட முடியவில்லை. இதையறியாத அம்முனிவர் கோபமுற்று இராட்சசு என்ற நோயினால் வருந்துமாறு சாபமிட்டு சென்றார். இதனால் வேதிகையின் வயிற்று கருவுக்கு ஊனம் வர அவர் இத்தலத்து பெருமானையும் பெருமாட்டியையும் வேண்டி துதித்தாள். இதனால் வயிற்று கருக்காக பெற்று குழந்தை உருக்கொண்டது. பெருமானின் கட்டளைப்படி காமதேனு தன் பாலை சுரந்து அளித்தது. பின்னர் வந்த நித்ருவர் இந்நிகழ்வை அறிந்து மகிழ்ந்து இனி இத்தலத்தில் கருவுற்ற பெண்களுக்கு எந்த இன்னலும் வராமல் காக்க வேண்டும் என வேண்டிக் கொண்டார். அவ்வாறே இங்கு வசிக்கும் கருவுற்ற பெண்களும் வெளியூரில் இருந்த வண்ணம் இங்குள்ள பெருமானையும் பெருமாட்டியையும் வேண்டி நிற்கும் பெண்களும் வேதனையின்றி நலமாகவே குழந்தை பெறுகின்றனர்.
திருநாவுக்கரசர் தன் நினைவின்படி திருநல்லூரில் பெருமானது திருவடி தன் தலைமீது சூட்டப்பெற்ற பின் அங்கு தங்கியிருந்த நாள்களில் திருக்கருக்காவூருக்கு வந்து பெருமானை தரிசித்து இனிய பல சொற்களைக் கொண்டு சொல் மாலை சூட்டிச் சென்றார். திருஞான சம்பந்தர் தன் ஐந்தாம் யாத்திரையில் கொங்கு நாட்டிலிருந்து திரும்பி சோழ நாட்டின் பல தலங்களையும் தரிசித்து வரும்போது இங்கு வந்து கருக்காவூர் கற்பகத்தின் செந்தழல் வண்ணத்தை ஏந்தி பாடிச் சென்றார். திருக்கலாவூர் என மக்களால் அழைக்கப்படும் இத்தலம் மாதவி வனம், முல்லை வனம், திருக்கருக்காவூர், கற்பபுரி என பல பெயர்களால் குறிப்பிடப்படுகிறது. மாதவி முல்லை கொடியை தல விருட்சமாக கொண்டுள்ளதால் மாதவி வனம் என அழைக்கப்படுகிறது. கரு பிளஸ் தாயின் வயிற்றில் உள்ள கருவை காத்த ஊர் கருக்காவூர் என பெயர் பெற்றது. இந்த ஊரின் நான்கு வீதிகளுக்கு இடையில் பாங்குற அமைந்துள்ள இக்கோவில் நானூத்தி அறுபது அடி நீளமும் இருநூத்தி எண்பத்தி நாலு அடி அகலமும் உடையது. இதற்கு கிழக்கில் ஒரு ராஜகோபுரமும் தென்பக்கம் ஒரு நுழைவு வாயிலும் இருக்கிறது. உள்ளே நுழைந்ததும் வடபக்கம் வசந்த மண்டபம் உள்ளது. அடுத்து முதலில் அமைந்துள்ள பெரிய பிரகாரத்தில் சுவாமி கோவிலும் இதன் வடபக்கம் அம்பிகைக்கு கோவிலும் தனித்தனி பிரகாரத்திற்குள் அமைந்துள்ளது. சுவாமி கோவிலுக்கு முன்னால் கொடிமரம், பலிபீடம், நந்தி ஆகியவையும் தென்கிழக்கில் மடப்பள்ளி அறுபத்தி மூணு நாயன்மார்களும் வடகிழக்கில் நடராஜர் சபா முன் மண்டபமும் யாகசாலையும் இருக்கின்றன. இதற்கு அடுத்து மேல் பக்கம் சுவாமிக்கு வடகிழக்கில் நடராஜர் சன்னதியும் நவகிரகங்களும் தென்பக்கம் சோமாஸ்கந்தர் சன்னதியும் அருகில் தென்கிழக்கில் தல விநாயகர் கற்பக பிள்ளையார் சன்னதியும் உள்ளன. உள்பிரகாரத்தில் நடராஜருக்கு எதிரில் சேக்கிழார், சந்தானாச்சாரியார் நால்வர் சன்னதிகளும் தென்பக்கம் தட்சணாமூர்த்தி நிருதி விநாயகர் சன்னதிகளும் மேல்புறம் அர்த்தநாரீஸ்வரர் மகாலட்சுமி சன்னதிகளும் வடப்புறம் ஆறுமுகம் பிரம்மன் துர்க்கை சண்டிகேஸ்வரர் மற்றும் தல விருட்சமாகிய முல்லை கொடியும் அமைந்துள்ளது. இத்தலத்து ஏக நாயகரும் சுயம்பு மூர்த்தியாகிய மூவலிங்கமூர்த்தி மாதவி வானேச்சுவர் முல்லைவனநாதர் கற்பபுரீஸ்வரர் கருக்காவூர் கற்பகம் என அழைக்கப்படுகிறது. இக்கோவில் கல்வெட்டில் திருக்கருக்காவூர் மகாதேவர், திருக்கருக்காவூர் ஆழ்வார், திருமுல்லைவனமுடைய மகாதேவர் என்றெல்லாம் குறிப்பிடப்பட்டுள்ளது. சுயம்புலிங்க மூர்த்திக்கு புனுகு சட்டமே அபிஷேக பொருளாகும். இங்கு அகிலாண்ட கோடி அன்னையாய் அனைத்து உயிர்களின் கருவை காத்தருளுபவளாய் கண்கண்ட தெய்வமாய் கோயில் கொண்டு அருளும் அம்மை கற்பகரட்சாம்பிகை கருக்காத்த நாயகி கரும்பனையாள் என அழைக்கப்படுகிறாள்.
தல விநாயகர் கற்பக விநாயகர் என அழைக்கப்படுகிறார். இவர் சுயம்பு மூர்த்தி. இங்கு முருகன் ஆறுமுகத்துடன் தனிப்பெரும் கோவிலில் விளங்குகிறார். மேலும் இங்கு மூலவராகிய முல்லைவனநாதர் சன்னதி, கர்ப்பகரட்சாம்பிகை அம்மனின் சன்னதி, இடையில் அமைந்துள்ள ஆறுமுகர் சன்னதி ஆகிய மூன்றும் ஒரே வரிசையில் இருக்கும் காலத்தில் தரிசிப்பது பெரும் பேறாகும். அவரது மகேஸ்வர வடிவங்களில் முதன்மையானதும் மக்களுக்கு வேண்டுவனவற்றை வேண்டியது தரும் யோக போகமூர்த்தியானதும் சிவாலயத்தையே தனியாட்சி செலுத்தி தேருருந்து விழா கொள்ளும் மூர்த்தி ஆனதும் சச்சிதானந்த வடிவான சோமஸ்கந்த மூர்த்தியே ஆவார். இந்த சோமஸ்கந்த அமைப்பில் இங்கு இம்மூன்று அமைந்து தரிசிப்பவர்களுக்கு புத்திர பேறும் அப்புத்திர பேறு சிதைவின்றி கிடைக்க அக்கருவை காத்தருளுகின்ற அருள்பேற்றையும் வழங்கும் தலமாக விளங்குகிறது. எனவே சோமஸ்கந்தர் வடிவமைப்பில் உள்ள இத்திருக்கோவிலை சுவாமி, அம்மன், சுப்பிரமணியர் மூன்று சன்னதிகளையும் ஒரே சேர வலம் வர சுற்றுப்பிரகாரம் உள்ளது. தீர்த்தம் நம் நாட்டில் விளங்கும் பற்பல கிணறு, குளம், ஆறு, கடல், துறை போன்றவற்றை சிவமயத்தன்மை பெற்று நீராடிய போது உடற்பிணியையும் போக்குகின்றன. இதை திருநாவுக்கரசர் சென்றாடு தீர்த்தங்கள் ஆனார் தாமே என்கிறார். இவ்வகையில் இத்தீர்த்தத்தில் உள்ள தீர்த்தங்கள். கோயிலுக்கு முன்னால் அமைந்துள்ள இத்திருக்குளம் தெய்வ பசுவாகிய காமதேனுவின் காலால் உருவாக்கப்பட்டது. சிவராத்திரி காலத்தில் பெருமான் இங்குதான் தீர்த்தம் அருள்கிறார். சத்தியகூபம் சுவாமி கோவிலுக்கும் அம்மன் கோவிலுக்கும் இடையில் உள்ளது. இக்கிணறு கார்த்திகை மாதத்து அனைத்து ஞாயிற்றுக்கிழமைகளிலும் முருகப்பெருமான் இதில் தீர்த்தம் அருள்கிறார். பிரம்ம தீர்த்தம். இத்திருக்குளம் இவ்வூருக்கு தென்மேற்கில் கற்சாலைக்கு கீழ்ப்பக்கம் இருக்கிறது. மார்கழி திருவாதிரையில் நடராஜ பெருமான் சுவாமி அம்மையாருடன் இங்கு வந்து தீர்த்தம் அருள்கிறார். விருத்த காவேரி. காவேரியின் கூறாகிய வெட்டாறு இது. இதையே முள்ளிவாய் என்றும் புராணங்கள் கூறும். கோவிலுக்கு தென்மேற்கில் அமைந்துள்ள பூஜை படித்துறையில் கருக்காவூர் பெருமான் வைகாசி விசாகம், பங்குனி உத்திரம் ஆகிய நாட்களிலும் பெருமாட்டி கர்ப்பகரட்சாம்பிகை ஆடிப்பூர நன்னாளிலும் தீர்த்தம் அருள்கிறார். தல விருட்சம். மிக பழமையான காலத்திலிருந்தே நம் முன்னோர்கள் கானகத்தை இருப்பிடமாக கொண்டு வாழ்ந்தனர். அப்போது இறைவனின் உருவத்தை மரத்தடியில் எழுந்தருளச் செய்து வழிபட்டனர். பின்னர் நாகரிக வளர்ச்சியில் காடு கெடுத்து நாடாக்கப்பட்ட பின்னர் தெய்வங்களுக்கும் பெரும் கோவில்கள் எழுப்பப்பட்டன. இவ்வாறு கோவில்கள் அமைக்கப்பட்ட போதிலும் ஆதியில் இருந்த மரத்தை அழிக்காது அதை இன்றளவும் ஆதி மரம் முல்லையாகும். இதன் பெயராலேயே இத்தலம் முல்லைவனநாதர் என அழைக்கப்படுகிறார். இந்த முல்லைக்கொடி சுவாமியின் உள் பிரகாரத்தில் சண்டிகேஸ்வரருக்கும் திருமஞ்சன கிணற்றுக்கும் இடையில் உள்ளது.
திருவிழாக்கள். இக்கோவில் சுவாமிக்கு விசாக பெருந்திருவிழா, அம்பிகைக்கு ஆடிப்பூரம், நவராத்திரி உற்சவங்கள், நடராஜருக்கு ஆறு அபிஷேகங்கள், நிறைப்பனி அன்னபிஷேகம், கந்தசஷ்டி, கார்த்திகை சோமவார பூஜை, அனைத்து கார்த்திகை தீபம் ஞாயிற்றுக்கிழமைகளில் தீர்த்தவாரி, கார்த்திகை தீபம், மகா சிவராத்திரி, பங்குனி உத்திரம், மாத பிரதோஷங்கள் போன்றவை இங்கும் நடைபெறும் திருவிழாக்கள். இது மட்டுமல்ல, உள்ளூர் வெளியூர் மக்களின் முயற்சியால் சுவாமி அம்மனுக்கு லட்சர்ச்சனை ஆண்டுதோறும் நடைபெறுகின்றன. மேலும் வெளியூரிலிருந்து மக்கள் வந்து தரிசித்து தங்கள் வேண்டுதலை செலுத்தி வருகின்றன. பிரார்த்தனைகள். அம்பாள் கருக்காத்த நாயகியிடம் திருமணம் கூடிவர, குழந்தை பாக்கியம் உண்டாக, சுகப்பிரசவம் ஏற்பட பிரார்த்தனை செய்து அருள் பெறலாம். பெண்கள் அம்பாள் சன்னதியில் நெய்யால் படிமெழுகு கோலமிட்டு பிரார்த்தனை செய்து கொள்ள விரைவில் திருமணம் கூடி வரும். குழந்தை பேறு இல்லாதவர்கள் அம்பாள் சன்னதியில் நெய்யால் படிமெழுகு கோலமிட்டு பிரார்த்தனை செய்து கற்பகரட்சாம்பிகையின் திருப்பாதத்தில் வைத்து மந்திரித்து கொடுக்கப்படும். இந்த நெய் பிரசாதத்துடன் அரை கிலோ சுத்தமான நெய் கலந்து வைத்து கொண்டு இரவு படுக்கைக்கு செல்லும் போது சிறிதளவு எடுத்து தம்பதியினர் அருள்மிகு கற்பகரட்சாம்பிகையை நினைத்து வணங்கி நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வர வேண்டும். கணவரால் நாள்தோறும் நெய் சாப்பிட இயலாவிட்டாலும் மனைவி தினமும் நெய் சாப்பிட்டு வர வேண்டும். நெய் சாப்பிடும் காலங்களில் உணவில் இதர பழக்க வழக்கங்களில் பத்தியங்களோ கட்டுப்பாடுகளோ இல்லை. இதர மருந்து சாப்பிடுபவர்கள் அதையும் தொடரலாம். பெண்கள் மாதவிலக்கு நாட்களில் ஐந்து நாட்கள் நெய் சாப்பிட வேண்டாம். இவ்வாறு செய்தால் ஸ்ரீ கற்பகரட்சாம்பிகை அருளால் மகப்பேறு உண்டாகும். இக்கோவில் சுவாமியையும் அம்பாளையும் வள்ளி தெய்வானையுடன் சுப்பிரமணியரையும் ஒரே சேர வலம் வந்தால் வேண்டியது கிடைக்கும் என நம்பப்படுகிறது. இக்கோவில் சோமஸ்கந்தர் அமைப்பில் உள்ளதால் இத்திருக்கோவில் பிரகாரத்தை ஒரு சேர மூன்று முறை வலம் வரும் தம்பதிகளுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். கர்ப்பம் அடைந்த பெண்கள் சுகப்பிரசவம் அடைவதற்காக இத்திருக்கோவிலில் ஸ்ரீ கற்பகரட்சாம்பிகை திருப்பாதத்தில் விளக்கெண்ணெயை வைத்து மந்திரித்து கொடுக்கப்படும். இந்த விளக்கெண்ணெயை பிரசவ வலி ஏற்படும் போது வயிற்றில் தடவினால் சுகப்பிரசவம் ஏற்படும். கர்ப்பம் அடைந்தவர்களுக்கு எப்போதாவது அசாதாரண வலி தோன்றினால் அப்போது மந்திரித்த விளக்கெண்ணெயை வயிற்றில் தடவினால் வலி நின்று நிவாரணம் கிடைக்கும். இங்கு எழுந்தருளி உள்ள முல்லைவனநாதர் புற்று மண்ணால் ஆனதாகும். எனவே சுவாமிக்கு அபிஷேகம் செய்வதில்லை. சுவாமியின் திருமேனியில் புனுகு சட்டம் மட்டுமே சாத்தப்படுகிறது. தீராத நோய் உள்ளவர்கள் சுவாமிக்கு வளர்பிறை பிரதோஷத்தில் புனுகு சட்டம் சாத்தி நோய் நீங்க பெறலாம். குழந்தை வரம் வேண்டுபவர்களுக்கும் குழந்தை பேறு பெற்றவர்களுக்கும் நாட்டிலேயே முதல் முதலாக தங்க தொட்டில் பிரார்த்தனை அறிமுகப்படுத்தப்பட்டு உள்ளது. குழந்தை வரம் வேண்டுபவர்கள் நெய் மந்திரிக்கும் போது அம்பாள் பாதத்தில் உள்ள ஸ்கந்தரை தம்பதியினர் பெற்று தங்க தொட்டிலில் இடுவதும், குழந்தை வரம் பெற்றவர்கள் தங்கள் குழந்தையை தங்க தொட்டிலில் இடுவதும் இங்கு முக்கிய பிரார்த்தனையாகும். இத்தங்க தொட்டிலுக்கு கட்டணம் ஐநூத்தி ஐம்பது ரூபாய். திங்கள் முதல் சனிக்கிழமை வரை காலை எட்டு மணி மட்டும் அபிஷேகம் செய்யப்படும். ஞாயிற்றுக்கிழமை அபிஷேகம் கிடையாது. அபிஷேகம் மற்றும் சந்தனக்காப்பு செய்வதற்கு தொலைபேசி மூலம் முன்பதிவு செய்யவும். சுயம்பு லிங்கமாக தோன்றிய மூலவரை தவிர இங்குள்ள நந்தியும் தல விநாயகரான கற்பக விநாயகரும் சுயம்புவாக தோன்றியவர்கள். பராந்த சோழன் மற்றும் ராஜராஜ சோழன் காலத்திய கல்வெட்டுகள் இக்கோவிலில் காணப்படுகின்றன. பங்குனி மாத பௌர்ணமி அன்று சந்திரனின் ஒளி சிவலிங்க திருமேனியில் படுவது இத்தலத்தின் மற்றொரு சிறப்பம்சமாகும். பஞ்ச ஆரண்ய ஸ்தலங்கள் என்று குறிப்பிடப்படும் ஐந்து சிவஸ்தலங்களை ஒரே நாளில் ஐந்து கால பூஜைகளில் கலந்து கொண்டு வழிபாடு செய்து வந்தால் இப்பிறவியில் செய்த சகல பாவங்களும் நீங்கி மறுபிறவி இல்லாத நல்வாழ்வு கிட்டும் என்று அகத்திய முனிவர் கூறியுள்ளார். அந்த வகையில் திருக்கருக்காவூர் ஸ்தலம் விடியற்காலை உசத்காலம் வழிபாடு செய்ய வேண்டிய தலமாகும். காலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை. இத்தலத்து முல்லைவனநாதனை வணங்குவோருக்கு துயரம் நீங்கி மன அமைதி கிடைக்கும். மேலும் வேலைவாய்ப்பு, தொழில் விருத்தி, உத்தியோக உயர்வு ஆகியவற்றிற்காகவும் இங்கு பிரார்த்தனை செய்தால் சுவாமி பக்தர்களது வேண்டுதலை நிச்சயம் நிறைவேற்றி கொடுப்பார். பிரதி மாதம் வளர்ப்பிறை மாலை பிரதோஷத்தின் போது சுவாமிக்கு புனுகு சட்டம் சாத்துதல் முக்கிய நேர்த்திக்கடன் ஆகும். இதை தவிர எடைக்கு எடையாக பழங்கள், அரிசி, வெல்லம், கற்கண்டு, ரூபாய் ஆகியவற்றையும் பக்தர்கள் பெருமளவில் தருகிறார்கள். அம்மனுக்கு புடவை சாத்துதலும் அபிஷேகம் செய்தலும் சந்தனக்காப்பு சாத்துதலும் பக்தர்களின் முக்கிய நேர்த்திக்கடன்களாக உள்ளது. மஞ்சள் பொடி, திரவியப்பொடி, தைலம், பால், தயிர், இளநீர், பஞ்சாமிர்தம், எலுமிச்சை, தேன், சந்தனம் ஆகியவற்றால் அபிஷேகம் செய்யலாம். சுவாமி கார்த்திகை சோமவாரம் குவளை சாத்தி நூத்தி எட்டு சங்கபிஷேகம் நடைபெறும். மேலும் கோவிலுக்கு வரும் பக்தர்கள் அன்னதானம் படைத்தல் ஆகியவற்றை செய்யலாம். சுவாமிக்கு நெய்வேத்தியம் செய்து பக்தர்களுக்கு விநியோகிக்கலாம். இதை தவிர வழக்கமாக அபிஷேக ஆராதனைகளும் செய்யலாம். வசதி படைத்தோர் கோவில் திருப்பணிக்கு பொருளுதவி செய்யலாம். அருள்மிகு கற்பகரட்சாம்பிகை முல்லைவனநாதர் கோவில், திருக்கருக்காவூர், பாபநாசம் தாலுகா, தஞ்சாவூர் மாவட்டம். கும்பகோணம், ஆவூர், மிலட்டூர் வழியாக தஞ்சாவூர் செல்லும் சாலையில் உள்ளது இத்தலம். இத்தலத்திற்கு தஞ்சாவூர் பழைய பேருந்து நிலையத்தில் இருந்தும் கும்பகோணத்தில் இருந்து நகர பேருந்துகள் உள்ளன.
வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். கோயிலுக்கு வர முடியாதவங்க இதன் மூலமாக இந்த அற்புத திருத்தலம் பார்க்கட்டும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு கோயிலோட நம்ம மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.